என் லிங்குசாமி பிரசன்ஸ் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரக்கனியின் திருமாணிக்கம் வெற்றி நடை போடுகிறது.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
பூர்விகா அப்ளையன்சஸ் இப்போ பிரம்மாண்டமா ஓஎம்ஆர் துரைப்பாக்கத்தில்.
பார்வை கஸ்தூரி தீபமா அப்படின்னு சொல்றான். குரு பார்த்தால் போதும் கோடி புண்ணியம். அவ்வளோ பெரிய ஆளா சார் குரு? சார் பெரிய ஆள் சார், உண்மையிலே பெரிய ஆள். காரணம் என்னன்னா அவர் தான் வாத்தியார். நம்மளுடைய கெட்ட விஷயங்கள்லாம் எடுத்துக்கிறார். எடுத்துட்டு நம்மக்கிட்ட அன்பா பேசுறார். நம்ம அவரை பண்ணாத கிண்டல் கிடையாது, நம்ம அவரை பேசாத பேச்சு கிடையாது. ஆனால் எல்லாத்தையும் தாங்கிட்டு அவன் அப்படிதான் இருப்பான். சின்ன பையன் இருக்கிற வேலையை விட்டுட்டு சாப்பாட்டுக்கு என்னப்பா பண்ண, ஏய் நீ தர்ற சக்கரை பொங்கலுக்கு சுண்டலுக்கு வேலை செய்ய மாட்டேன் மேன். நான் அடிச்சது யாருக்கு கேட்டுச்சோ இல்லையோ, அமெரிக்காக்காரனுக்கு கேட்டுச்சா ஜாம்பார் ஆர்டர். அப்படியே கெத்தா போறீங்க. அப்படியே ஸ்லோவா பெரிய ஆள் ஆயிட்டான்ல சார். நல்ல பெரிய ஆள் ஆகிறதுங்கிறது உங்களோட ஸ்டேட்டஸ் எதை பொறுத்து, உங்களோட வேலையை பொறுத்து முடிவாகிறது. இந்த இடத்துல வேலை பார்க்குறாரு, இந்த இடத்துல சம்பளம் வாங்குறாரு, இவ்வளோ பெரிய பிராண்டு பிராண்டு அந்த பிராண்டில் நீங்கள் பெரிய ஆளாகிறீங்க. பல புலிகள் இங்கே நகங்கள் இருப்பதையே மறந்துவிட்டு கூண்டில் இரை கிடைக்க சம்மதம் என்று சம்மதித்திருக்கும் புலிகள் சில புலிகள் தான் தாங்கள் புலிகள் என்பதை இன்னும் நினைவித்துக் கொண்டிருக்கின்றன. மேசராசிக்காரர்கள் ரொம்ப நாள் கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருந்திருப்பீங்க. தங்க வேட்டை, தங்கம் வாங்க, ரிஷபராசிக்கு வாங்க. ரிஷபராசிக்காரர்கள் தங்க மழையில் நனைய போகிறீர்கள். குரு தரும் யோக பலன். உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரண்டு நாட்களாக சனி தரும் அதிர்ஷ்ட பலன்களை பார்த்தோம். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? கரெக்டா நாலு நாள் இருக்கு. இந்த நாலு நாள்ல உங்களுக்கு வந்து புத்தாண்டு மூன்றாவது தினம் பிறக்கிறது. அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட் இருக்கு, வெயிட் பண்ணுங்க. ஒன்னாம் தேதி IBC Bakthi பார்வை தான் உங்க மேலே படணும். நீங்க அதை படணும், உங்க உங்க பார்வை அது மேலே படணும். நம்ம எல்லார் பார்வையும் யார் மேலே படணும் நம்ம வேண்டிக்கிறோம்னா எல்லாம் வல்ல எம்பெருமான் குரு பகவானுடைய பார்வை. அதனால தான் சொல்றது அந்த பார்வை பார்வை கஸ்தூரி தீபமா அப்படின்னு சொல்ற பார்வைக்கு அவ்வளோ பெரிய சக்தி தான். இவ்வளோ பெரிய சக்தியா? குரு பார்த்தால் போதும் கோடி புண்ணியம். குரு பார்த்தால் போதும். சார் நல்லா புரிஞ்சுங்க. நான் அடிக்கடி சொல்வேன், புலியை நேரில் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, புலி நடமாடுதுன்னு தெரிஞ்சாலே போதும். அந்த மாதிரி தான் குருவை நேரில் பார்க்கணும்னு அவசியம் இல்லை சார். குரு பார்த்தாலே போதும். அந்த இடத்துக்கு வரணும், அங்கே போனால் அங்கே எங்கேருந்து உட்காந்தாலும் அந்த அண்ணே கொஞ்சம் அந்த விண்டோ நவுத்துங்க, பஸ்ஸில் உட்காந்துருக்காரு குரு, விண்டோ நவுத்து என்னடா அப்படி பார்த்தாருன்னா போதும், அங்கெல்லாம் சரியாயிடும். அப்படி கற்பனை பண்ணிக்கிங்க. அவர் இருக்க பிஸி ஸ்கெடியூலில் இப்படி பார்த்துட்டாருன்னா போதும், அவ்வளோதான். அவர் பார்வைப்படுமா சார்? நல்லா புரிஞ்சுங்க. பெரிய பெரிய ஆளுங்க சொன்ன கதையெல்லாம் நான் சொல்கிறேன். ஒருத்தர் ஒரு மிகப்பெரிய ஆள், அவர் எப்படி மிகப்பெரிய ஆளானாருங்கிற கதை. அவர் வந்து ஒரு ஒரு கம்பெனியில் இருக்கிற ஒரு ஒரு பெரிய ஜிஎம் ஒருத்தரை பார்க்கணும், ஒரு விஷயமா ப பேசணும். வேலைக்கு அவர் யாருமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. அவருக்கு அந்த வேலைக்கான எல்லா தகுதியும் இருக்குது. ஏதோ இடர்பாடுகளால், ரெக்கமெண்டேஷன்களால், ஏதோ உள்ள பாலிடிக்ஸ்னால அவர் மட்டும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. கேட்லேயே நிற்க வச்சிருக்காங்க. இவர் எங்கேயும் போல. இந்த சம்பவம் நடந்த சம்பவம் கூட, மறைந்த முதலமைச்சர் அவர்கள் வீட்டில் நடந்த சம்பவம் கூட, ஒருத்தர் வந்தார். அவர் வந்து நான் சிஎம் மேடத்தை பார்த்துட்டு தான் போவேன்னு சொல்லி கார்டனில் நின்று நின்றுக்கிட்டே இருந்திருக்கார். அவர் பண்ண தப்பஸ் என்னன்னா, நின்றுட்டே இருந்திருக்காரு. அப்போது அவங்க அந்த வழியாக போகும்போது அந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க கார் டோரை இறக்கி, என்னப்பா நீ யாரு, நான் பார்க்குறப்பெல்லாம் இங்கே நின்றுட்டு இருக்க, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க இந்த மாதிரி ஆயிடுச்சுங்கன்னு சொன்னோன்னே, சரி மேலே ஆஃபீஸ்க்கு வான்னு சொல்லி மேலே ஆஃபீஸில் வச்சு பேசி அவர் வேணுங்கிறத செஞ்சுட்டாங்க. இப்படி தப்பஸை சாதிச்சுக்கிட்டவங்க கூட இருக்காங்க. அவர் பார்வை நம்ம மேல் படுமா, அவர் ஒன்றை பார்ப்பாரா, நம்ம தான் ஏன் அவரை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி குருக்குரிய பெரிய சிறப்பு, குரு தரும் யோகமே அவருடைய பார்வைதான். வாத்தியார் கிளாஸ் எடுத்துகிட்டே இருக்கார், கிளாஸ் ரூமில் பெஞ்ச் அப்படி பார்த்துட்டே இருக்கார். வாத்தியார் யாரை பார்க்குறாருங்கிறது பிளஸ்டு. ஏன்னா வாத்தியார் நல்லா படிக்கிற பையன் டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் இருக்கானா, படிக்காத பையன் லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்து படிக்கிறானா வாத்தியார் பார்க்குறார். வாத்தியார் நல்லா படிக்கிற பையனை பார்க்க போறாரா? பார்க்க மாட்டார். அவன் கண்டிப்பாக படிப்பான்னு அவருக்கு தெரியும். வாத்தியார் யாரெல்லாம் படிக்கலையோ, யாரெல்லாம் இன்னைக்கு கிளாஸை கட்டடிப்பீங்களோ அவங்கெல்லாம் வந்திருக்கான அவன் எங்க குமார் எங்க அப்படின்னு வாத்தியார் பார்க்குறாருன்னா அவர் மனசுல இருக்கு, குமார் இன்னைக்கு வந்திருக்க மாட்டான், அவனை கூப்பிடுங்கன்னு. ஆக எதுக்கு இந்த வித இதெல்லாம் சொல்றேன்னா, குருதரும் யோக பலன் என்னன்னா, வாத்தியார் வந்தாச்சு, வாத்தி கம்மிங் ஒத்தே அப்படிங்கிற மாதிரி தான். மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த மூன்று ராசிகளை ஃபர்ஸ்ட் பார்த்தலாம். இன்னைக்கு நம்ம பார்க்குற ஒரு பதிவு இருக்கு, நாளைக்கும் குருதரும் யோக பலனை பார்க்க போறோம். அவ்வளோ பெரிய ஆளா சார் குரு? சார் பெரிய ஆள் சார், உண்மையிலே பெரிய ஆள். காரணம் என்னன்னா அவர் தான் வாத்தியார். நம்ம நம்ம கஷ்டங்களெல்லாம் நான் என்னோட ஜிம் கோச்சிட்டு போய் கேட்டேன், கோச் உங்களுக்கு என்ன வேணும், என்னை வந்து இந்த மாதிரி உடம்ப நல்லா ஆக்குங்க கோச், உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டேன். அதுக்கு அந்த ஜிம்மு ட்ரைனர் என்ன சொன்னார், எனக்கு தானமாக நான் கேட்கறதெல்லாம் கொடுத்துருவீங்களா, நீங்கள் தானமாக எவ்வளோ வேணால் கேளுங்க நான் தரேன்னு, எத்தனை லட்சம் வேணால் கேளுங்க, என்னை சரி பண்ணி கொடுங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், நீங்கள் இது வரைக்கும் வச்சிருக்கிற எல்லா கெட்ட பழக்கங்களையும் எனக்கு கொடுத்துருங்க, அதான் எனக்கு கொடுக்குற தானம் அப்படின்னு சொன்னார். அப்படிதான் வாத்தியார் நம்மளுடைய கெட்ட விஷயங்கள்லாம் எடுத்துக்கிறார். எடுத்துட்டு நம்மக்கிட்ட அன்பா பேசுறார். நம்ம அவரை பண்ணாத கிண்டல் கிடையாது, நம்ம அவரை பேசாத பேச்சு கிடையாது. ஆனால் எல்லாத்தையும் தாங்கிட்டு அவன் அப்படிதான் இருப்பான், சின்ன பையன், எல்லாரையும் பிளஸ் பண்ணுவார். அப்படி மேஷராசிக்காரர்களுக்கு பனிரெண்டு குடைய guru bhagavan யாரு? ஒன்பது பன்னிரெண்டு கூடிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய guru bhagavan, பன்னிரெண்டாம் இடமாகப்பட்ட விரயத்தை தரக்கூடிய guru bhagavan பனிரெண்டு குடையவர் மூன்றாம் வீட்டில் மறைகிறார். மூன்றாங்கிறது என்ன? விபரீத ராஜயோகம். விபரீத ராஜயோகத்தை guru bhagavan பார்த்து விட்டார். guru bhagavan விபரீத ராஜயோகத்தை பார்ப்பதால் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே தூக்கா தூக்குறாங்க. Chamber appointment order, hey Pichumani take this resignation order. இருக்கிற வேலையை விட்டுட்டு சாப்பாட்டுக்கு என்ன பார்ப்பானு, ஏய் நீ தர்ற சக்கரை பொங்கலுக்கு சுண்டலுக்கு வேலை செய்ய மாட்டேன் மேன், நான் அடித்தது யாருக்கு கேட்டுச்சோ இல்லையோ, அமெரிக்காக்காரனுக்கு கேட்டுச்சா சாம்பார் ஆர்டர். அப்படியே கெத்தாக போறீங்க. அப்படியே ஸ்லோவாக பெரிய ஆள் ஆயிட்டான்ல சார். நல்ல பெரிய ஆள் ஆகிறதுங்கிறது உங்களோட ஸ்டேட்டஸ் எதை பொறுத்து, உங்களோட வேலையை பொறுத்து முடிவாகிறது. இந்த இடத்துல வேலை பார்க்குறாரு, இந்த இடத்துல சம்பளம் வாங்குறாரு, இவ்வளோ பெரிய பிராண்டு பிராண்டு அந்த பிராண்டில் நீங்கள் பெரிய ஆளாக வரீங்க. புரியுதா? அப்போது மேஷராசிக்காரர்களை பிராண்டாக்க போகிறார். நீங்கள் சாதாரண ஒரு ஆளாக இருந்தீங்க, இப்போ நீங்கள் மிகப்பெரிய ஆள் ஆகிட்டீங்க. காரணம் என்னன்னா நீங்கள் பிராண்ட் ஆகிட்டீங்க.
ஸோ அப்போது இந்த பன்னிரெண்டு கூடைய guru bhagavan மூன்றில் மறந்து விபரீத ராஜயோகத்தை உண்டாக்குகிறார். உண்டாக்குனதோடு இல்லாமல் மூன்றாம் இடத்தில் அமர்ந்து முயற்சிகள் வெற்றியை தருகிறார். முயற்சிகள், இங்கு நிறைய புலிகள் உண்டு. இங்கே இருக்கிற புலிகள் எல்லாம் சார் ராம்ஜி சார் உங்கள் பதிவை பார்த்தாலே புலி சிங்கம் சிறுத்தை சார், ஏந்தப்பா ஏந்தப்பா வாட்ஸ்அப் எடுத்தால் எப்போ பார்த்தாலும் ஸ்டேட்டஸ் தான் வைக்கிறீங்க. யாரையாவது இந்த கேமராமேன் தம்பியை பார்த்து நான் கேட்குறேன், நீலாம் ஒரு மனுஷனா மிருகமான்னு கேட்டால் அவர் கோவம் வந்துடுது. எவ்வளோ தைரியம் இருந்தால் என்ன இப்படி சொல்லுவீங்கன்னு கேட்குறாரு. அதே அவரையே நான் கூப்பிட்டு தம்பி நீங்கள் ஒரு சிங்கம் மாதிரி, நீங்கள் ஒரு புலி மாதிரினா ரொம்ப நன்றிண்ணே தேங்க்யூனேங்கிறாங்க. இது என்ன மைண்ட் செட்னு எனக்கே புரியல. உங்களை புலினா சிங்கம்னா உங்களுக்கு பிடிக்குது, மிருகம்னா பிடிக்க மாட்டேங்குது. ஸோ அப்போது பல புலிகள் இங்கே நகங்கள் இருப்பதையே மறந்துவிட்டு கூண்டில் இரை கிடைக்க சம்மதம் என்று சம்மதித்திருக்கும் புலிகள் சில புலிகள் தான் தாங்கள் புலிகள் என்பதை இன்னும் நினைவித்துக் கொண்டிருக்கின்றன. மேசராசிக்காரர்கள் ரொம்ப நாள் கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருந்திருப்பீங்க. கரெக்டாக மணி அடித்தா சோறு, ரெண்டு ஸ்வைப்பு, ரெண்டு லஞ்சு, ரெண்டு பஞ்சு இப்படி இருந்தீங்க. அதெல்லாம் மாறி ஒரு லஞ்சு வேணாம் பஞ்சு வேணாம், எனக்குன்னு ஒரு கம்பெனி, நான் வேலை செஞ்சால் காசு பார்ப்போம், இந்த உலகத்தை நான் மோதி பார்த்து விடுகிறேன், தட தட்டுனா திறக்க போகுது என்ற ஒரு தைரியம் வந்துருச்சுல, இனிமேல் நீங்கள் பெரிய ஆள். காரணம் என்னன்னா உங்களுக்குரிய அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகிம்பதா ஸ்ரீ ராமதூத கிருபோசுன்னோ மத்காரியம் சித்திதம் பிரபோன்னாங்க. ஆஞ்சநேயருக்கு ஒரு பலம் வந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பலம் வந்தாச்சு. அந்த guru bhagavan மூன்றாம் வீட்டில். மூன்றுங்கிறது சகோதர பாவங்கள், சகோதரங்களாக ஏற்படக்கூடிய நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சாச்சு. இந்த guru bhagavan உங்களுக்கு மூன்றிலிருந்து ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடம் என்பது விவாகஸ்தானம். ஏழாம் இடம் என்பது உங்களுடைய ஃபாரின் போகிற யோகம். அந்த இடத்தை குரு பார்த்து விடுகிறார். அப்போ ஃபாரின் போகிற சார் சனி ஏழை பார்த்தாலே தூக்கிட்டு போய் ஒரு வில்லன் நல்லது செஞ்சால் அவ்வளோ நல்லது செய்வார். இப்போ ஹீரோவே நல்லது செஞ்சால் எவ்வளோ நல்லது செய்வார். அப்போது ஹீரோ அஞ்சை பார்க்கிறார். அப்போ என்ன பண்ண, என்ன தப்பு பண்ணா விசால ஒரு ப்ராப்ளம் இருக்குது சார், என் விசாக்கு மேலே இருக்கிற என்னோட டேட் ஆஃப் பர்த் எலி கடிச்சிட்டு போயிடுச்சு சார், அது என்ன ப்ராப்ளமோ, என் பாஸ்போர்ட்டை ரொம்ப நாளாக இந்த எலிதான் சார் டிஸ்டர்ப் பண்ணுது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நம்மளுடைய காரணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோக்கல் ரீசனாக இருக்கும். கஷ்டப்பட்டு குருவி மாதிரி அஞ்சு லட்ச ரூபா சேர்த்து ஒரு அஞ்சு ஒரு மாதம் நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா டெபாசிட்டு அக்கௌண்ட் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணால் தான் யூரோப் விசாம்பான். அதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுருப்போம். நமக்குன்னே ஒரு கேரக்டர் வருவான், பழைய காலத்து இஎம்ஐ எல்லாம் பிடிச்சிருவான், அந்த மாதிரிலாம் ஏதாவது ஒன்று பண்ணுவான். எங்கே போனாலும் நம்மளை உருப்பட விட மாட்டேங்கிறாங்கல்ல. ஸோ அப்படியே இந்த சனி பகவான், இந்த guru bhagavan மூன்றில் அமர்ந்த ஏழை பார்ப்பதால் வெளிநாட்டு விஷயங்களில் இன்ட்ரெஸ்ட் வரும். வெளிநாடு போகிறதுக்கான தகுதி மேம்பாடு என்பது ஏற்படும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய திறமையுடையவங்களாக இருப்பாங்க. ஆர்த்தரப்ரனர்னு சொல்லுவாங்க. அந்த அது வந்து பார்த்தீங்கன்னா முதலாளிகள் ஆகிறதுக்கான தகுதி தேர்வெல்லாம் இருக்கும். ஆஸ்திரேலியா போன கண்ட்ரிக்கெலாம் போனால் உங்களுக்கான ஸ்கில் செட் எக்ஸாம்ஸ்லாம் இருக்கும். இதெல்லாம் நல்லா பண்ணுவான், அதில் கோட்டை விட்டுருவான். அதெல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார், அதில் நல்லது பண்ணி தருவார். அடுத்து guru bhagavan ஒன்பதாம் இடமாகப்பட்ட பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். எப்போ நான் சொல்லியிருக்கேன், ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு. குரு ஒன்பதை பார்த்துட்டாருன்னா சும்மாவே நல்லது நடக்கும். நீங்கள் சும்மாவே நல்லது நடக்கும். அதான் குரு பகவானுடைய சாமர்த்தியம். அதுக்கடுத்து guru bhagavan உங்களுடைய பதினொன்றாம் வீடாகப்பட்ட லாபஸ்தானத்தை பார்க்கிறார். ஏற்கனவே பதினொன்னுல யார் இருக்கா? ராகு பகவான் இருக்கார். ராகுவை குரு பார்க்கும்போது குரு சண்டால யோகம் ஏற்படுகிறது.
குரு சண்டால யோகம் ஏற்படும் மிகப்பெரிய யோகங்கள் பெறப்போகிறீர்கள். இதெல்லாம் மேஷராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக ரிஷபராசிக்காரர்கள். ரெண்டாம் இடத்திலே குரு. நான் ஏற்கனவே சொன்னேன், தங்க வேட்டை, தங்கம் வாங்க, ரிஷபராசிக்கு வாங்க. சார் இதை மட்டும் அந்த ஆடு கம்பெனிக்காரங்க கேட்டாங்க, நான் தான் மாற்றி சொல்லிட்டேனே, தங்கம் வாங்க ரிஷபத்துக்கு வாங்க. இது இதனையா புதுசா இருக்கு. ரிஷபராசிக்காரர்கள் தங்க மழையில் நனைய போகிறீர்கள். குரு தரும் யோக பலன். ரெண்டாம் வீட்டிலே guru bhagavan வந்து விட்டார். இனி ஒய்ஃப் கூட சண்டையாவது ஒன்னாவது சரண்டர் தான். ஹலோ, இது வரைக்கும் நான் பண்ண தப்புகளை நான் சாரி கேட்டுக்கிறேன், I am sorry அப்படின்றீங்க. சே, இதெல்லாம் ஒரு பலனா சார்? நீங்கள் சாரி கேட்கறது ஈஸி சார், அந்த சாரி அவங்க அக்செப்ட் பண்ணாங்களாங்கிறது தான் முக்கியம். புரியுதா? அதுக்காக நீங்கள் பல விதமான பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணணும். ரெண்டு மூணு கேரக்டரை நான்லாம் கரெக்டுமா, இந்த சதீஷோட சேர்ந்தாம ஒரு போடாமல் போயிட்டேன், இந்த மாதிரிலாம் நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லணும், அவங்கள நம்ப வைக்கணும். அது எவ்வளோ பெரிய கஷ்டம். அந்த கதையை அவங்க நம்பணும். ஏன்னா இங்கே நிறைய பேர் கதை அப்படி தான் ஓடுது. நான் நல்லவன், என்ன பண்ணுறது, கிரகம் சரியில்லை, நீங்கள் என்னை வச்சிருக்கிறதே அதுக்கு தான். நான் ஒரு பச்சை கிளி மாரி தான் உங்களுக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல நேரம் வருமாப்பா, கீ கீங்கிற மாதிரி பச்சை கிளி மாதிரியே நடத்தி வச்சிருக்கீங்க. இங்கே நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, நான் என்ன ராம்ஜி சார் சொல்லியிருக்காரு பாரு, அஷ்டம சனி வந்தால் அகப்பட்டன்னு, அதனால தான்மா என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. அப்போ அந்த மாதிரி நீங்கள் ரெண்டாம் இடத்தில் guru bhagavan வரும்போது பழியை தூக்கி யார் மேலேயாவது போட்டுட்டு ஒய்ஃபோட சேர்ந்துருவீங்க. பழைய கான்ட்ரவர்சிஸ் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஓவர், அவ்வளோதான், இனிமேல் அது வராது. சென்றது மீளாது, இனி சென்றதையே சிந்தை செய்து சொல்லுவது, இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணி எண்ணமதை தென்னமரை இசைத்துக் கொண்டு தின்று விளையாடி இன்புற்றிருந்து வாரீர், தீமையெல்லாம் அழிந்து போம்னார் பாரதியார். அந்த மாதிரி இன்னைக்கு தான் புதுசாக பிறந்த மாதிரி நீங்கள் வாழ்வீங்க. ரெண்டாம் வீட்டில் குரு, ரெண்டுல இருக்கக்கூடிய guru bhagavan ஐந்தாம் பார்வையாக ஆற பார்க்கிறார். ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, நைட் ஆனா இரவினிலாட்டம் ஆடினீங்கல்ல, அதெல்லாம் சரியாயிடும். ஒரு ஆட்டமும் இல்லை, இனிமேல் ஆடவே முடியாது. அப்போது வயித்தை சரி பண்ணிட்டார் guru bhagavan. குரு வயித்தை பார்த்துட்டார். யாரெல்லாம் நைட்டானா ஒரு பெக் அடிச்சுட்டு தூங்குனீங்களோ இனிமேல் கீராநல்லி ஜூஸ் குடிச்சிட்டு தூங்குற மாதிரி ஆக்கி விட்டுருவார். காரணம் என்ன, guru bhagavan ஆற பார்த்துடுறார், வேற வழியே இல்லை. கீராநல்லி வேணுமா இல்லை வந்து இதை விட்டுறீங்களான்னு முடிவு பண்ணிக்கிங்க. குரு ஆற பார்த்துட்டார். ராம்ஜி சார் ரொம்ப அனுபவம், பல பேர் சொன்னதை கேட்டு சொல்கிறேன் சார், எங்கே போனாலும் எங்கிட்டே வந்துருங்க. அப்போ guru bhagavan அடுத்து எட்டை பார்க்குறார். எட்டை பார்க்கும்போது என்ன ஆகுது? எட்டை பார்க்கும்போது விபரீத அப்படி சொத்துக்கள் சேருகிறது. ஒரு நான் ஒரு பூனைக்குட்டி வாங்க காசு வாங்கினேன், இப்போ யானைக்குட்டி வாங்குற அளவுக்கு காசு வந்துருச்சு. அந்த அளவுக்கு சின்ன சின்ன சேமிப்பு, சின்ன சின்ன சேமிப்பு, சீட்டு போடுற வரைக்கும் நம்ம நல்லா இருந்தோம். நம்ம நம்ம வீட்டில் ஒய்ஃப்ட்டு பணத்தை கொடுத்தா அவங்க நகை சீட்டு போடுற வரைக்கும் குடும்பம் உருப்பிட்டுது. நம்ம பிரச்சனை என்னன்னா நம்ம நிர்வாகம் பண்ண ஆரம்பிச்சது தான் நமக்கு பண்ண தெரில. ஆம்பளைக்கு சம்பாதிக்க தான் தெரியும், பொம்பளைக்கு தான் அதை ஆக்க தெரியும்பாங்க. அதனால அதை ஆக்க தெரிஞ்சவங்க அவங்க தான். அவங்க கையில கொடுங்க, ஒய்ஃப் கையில கொடுங்க, நிம்மதியா இருங்க. அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்கு ராசியிலேயே குரு உக்காந்துட்டார். இதுக்கு மேலே யோக பலன் உங்களுக்கு புதுசாக சொல்ல எங்களுக்கு கிளைகள் எதுவும் தேவையில்லைங்கிற மாதிரி தான். உங்களுக்கு கிளைகளே தேவையில்லை. மிதுன ராசிக்காரர்கள் உடம்புல உட்காந்து அஞ்சை பார்த்துடுறார், ஏழை பார்த்துடுறார், ஒம்போதை பார்த்துடுறார். யோகங்களெல்லாம் கொடுத்துட்டார், குழந்தைய கொடுத்துட்டார்.
கல்யாணம் பண்ணி வைக்கிறார், சந்தோஷமா வெளிநாடு அனுப்புறார். அடுத்ததாக உங்களுக்கு வெளிநாடு அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்டார். ஒரே தூக்குல தூக்கி மேலே வச்சிடறார். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே guru bhagavan விபரீதமான பலன்களை தரப்போகிறார். என்னன்னா அஞ்சு குடைய guru bhagavan பதினொன்னாம் வீட்டிற்கு வருகிறார். யோகா யோகாதிபதி லாபாதிபதி வீட்டுக்கு வருகிறார். Super sir, super sir, super sir. யோகத்தை தரக்கூடியவர் லாபாதிபதி வீட்டிற்கு வருகிறார். லாபத்தை எப்படி சம்பாதிக்கணும் அவருக்கு தெரியும், அந்த லாபத்தை அவர் கற்றுக் கொடுப்பார். அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் வரக்கூடிய குரு, ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குருன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த குரு ஓடி போனவனுக்கு கூட நல்லது செய்வார்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக குரு தரும் யோக பலன்கள் யாருக்குன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழாம் வீட்டிலிருந்து ஃபாரின் ஒரே தூக்கா தூக்குறார். அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்களுக்கு guru bhagavan உங்களுக்கு வந்து உடம்பை பார்க்கிறார், அதனால பிரச்சனைகள் தெரியும். கும்பராசிக்காரர்களுக்கு மீனராசிக்காரர்களுக்கு ஆல்ரெடி நிறைய சொல்லிட்டோம் குருவால் ஏற்படக்கூடிய நற்பலன்கள். கும்பராசிக்கு ஐந்தாம் இடத்தில் குரு, மீனராசிக்கு நான்காம் இடத்தில் குரு. ஆக இவர்கள் அத்தனை பேரும் குரு பகவானால் பெருத்த மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அடைய போகிறார்கள். தொடர்ந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னும் ஓரிரு நாளில் வரப்போகிறது, டச் பண்ண போகிறோம். ஸோ நாளைய பதிவாக நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தைந்திலே என்ன பண்ணா ஜெயிக்கலாம், ஒரே ஸ்ட்ரோக், சிங்கிள் ஸ்ட்ரோக். நாளைக்கு பதிவை மிஸ் பண்ணாதீங்க. முப்பத்தி ஒன்னாம் தேதி வருடத்தின் இறுதி நாள். நோ டென்ஷனுக்கு நோ, இன்னையோட நோ. முப்பத்தொன்னாம் தேதி காலையில இதை பார்க்குறீங்க, அடுத்த நாள்லேருந்து உங்கள் காட்டுல மழை சார். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி.
என் லிங்குசாமி பிரசன்ஸ் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரக்கனியின் திருமாணிக்கம் வெற்றி நடை போடுகிறது.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
பூர்விகா அப்ளையன்சஸ் இப்போ பிரம்மாண்டமா ஓஎம்ஆர் துரைப்பாக்கத்தில்.